Hello friends, Tamil சிட்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஹாய் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஜியோவை பற்றி பார்க்க போகிறோம். ரிலையன்ஸ் ஜியோவை பற்றி. நம்மளில் வந்து முக்கால்வாசி பேர் ஜியோ சிம் தான் யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து டேட்டா பேலன்ஸ் வந்து நம்மளுக்கு 1 GB தந்துட்டுருக்காங்க. ஒரு நாளைக்கு 1 GB தந்துட்டுருக்காங்க. இதே போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 4 GB தந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அன்லிமிட்டட்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் 4 GB வரையும் தான் போன வருஷம் யூஸ் பண்ண முடியுது. இப்போ வந்து நம்ம இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1 GB தந்துட்டுருக்காங்க. 1 GBலையும் வந்து நம்ம மற்றபடி பேலன்ஸ் 1 GB தராங்க. அது வந்து ஒருத்தவங்க யூஸ் பண்ணுறாங்க. அந்த 1 GB முடிஞ்ச உடனே அது வந்து நெட்வொர்க் வந்து ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்ம மற்றவங்களாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு 1 GB use பண்ணிவிட்டு அப்புறமா யூஸ் பண்ணும்போது அது நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஜியோவில் நெட்டு ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து பேலன்ஸ் பார்க்க மாட்டாங்க. டேட்டா பேலன்ஸ் வந்து 1 GB முடிஞ்சிருக்கும். அந்த 1 GB முடிஞ்சிருச்சா என்னன்னு ஃபஸ்ட்டு அவங்க பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டா நல்லது. 1 GB முடிஞ்சால் கூட நீங்கள் யூஸ் பண்ணால் எப்படி அது இது கம்பெனியை, ஜியோ கம்பெனியை வந்து குத்தம் சொல்ல முடியாது. ஆனால் 1 GB முடிஞ்சதுனால தான் உங்களுக்கு வந்து டேட்டா பேலன்ஸு முடிஞ்சதுனால தான் உங்களுக்கு வந்து நெட்வொர்க் ஸ்லோவாகும். அது வந்து எப்படி டேட்டா பேலன்ஸு பார்க்கணுன்ட்டு பாதி பேர்த்துக்கு தெரியும். ஆனால் டேட்டா பேலன்ஸு பார்க்குறது எப்படின்ட்டு பாதி பேர்த்துக்கு தெரியாது. அந்த தெரியாதவர்களுக்கு இன்றைக்கி வந்து நான் அது டேட்டா பேலன்ஸ் வந்து ஜியோவில் எப்படி பார்க்குறதுன்ட்டு இன்றைக்கி நான் சொல்கிறேன். வாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் டேட்டாவை ஆன் பண்ணிக்கங்க. டேட்டா பேலன்ஸு இந்த 3 மாதத்துக்கு மட்டும் இந்த டேட்டா பேலன்ஸு பார்க்கணும்னா டேட்டா ஆனில் இருந்தால் தான் பார்க்க முடியும். டேட்டா ஆன் பண்ணிக்கோங்க. டேட்டா ஆன் பண்ண உடனே நம்ம எல்லோரும் ஜியோ சிம் போட்டிருக்கவங்க முக்கால்வாசி பேர் my Jio app வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. அப்படி இன்ஸ்டால் பண்ணலைன்னா my Jio app வந்து ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு my Jio அப்படின்ட்டு ஒரு ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. அந்த my Jio ஆப்பை இன்ஸ்டால் பண்ண உடனே my Jio ஆப்பில் போங்க. My Jio ஆப்பில் போயிட்டேன் நான். My Jio ஆப்பில் போனோடனே பாருங்கள், கீழே இதுமாரி ஆப்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். ஜியோ சம்மந்தமான ஜியோ டிவி, ஜியோ செக்யூரிட்டி இதுமாரிலாம் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மை ஜியோன்னு திருப்பி my Jio ஆப்னு இருக்கும். இதில் வந்து மை ஜியோவில் வந்து பக்கத்தாண்ட வந்து ஓப்பன்னு இருக்கும். இந்த ஓப்பனை கொடுத்தீங்கன்னா உள்ளே போகும். கீழே வந்து ஸ்கிப்னு இருக்கும். ஸ்கிப்பு கொடுத்தீங்கன்னா இப்படி வரும். இதில் வந்து Facilities, voice call, videos call இதுமாரி இருக்கும். இது இந்த பக்கம் ரைட் சைடு இப்படி தள்ளினீங்கன்னா பேலன்ஸ் காட்டும். பாருங்கள், 1 GB இன்றைக்கி தந்திருக்காங்க. அதில் வந்து நான் பாதி யூஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு வந்து 467 MB தான் இருக்குது. எனக்கு 467 MB இருக்குது. இதுமாரி உங்களுக்கு வந்து எவ்வளோ பேலன்ஸ், டேட்டா பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். நீங்கள் மேலே பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கீங்க டேட்டா பேலன்ஸ் ஒவ்வொரு நாளும் அப்படின்ட்டும் பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் இங்கே வந்து யூசேஜ்னு இருக்குது பாருங்கள். அது கொடுத்தீங்கன்னா பாருங்கள், என்னென்னைக்கு எவ்வளோ டேட்டா பேலன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு காட்டும். பாருங்கள், இது காட்டுது என்னோடது டேட்டா பேலன்ஸு. அடுத்து வீடியோ கால் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். நான் வீடியோஸ் கால் ஒன்றும் பண்ணல. இது வந்து எஸ்எம்எஸ் நான் ஒன்றும் பண்ணல. நேயர்களே, இப்படி தான் ஒரு இது ஜியோவோட பேலன்ஸ் இப்படி தான் பார்க்க முடியும். இந்த 3 மாதம் கழித்து வந்து நம்ம எப்பயும் போல் *333# அப்படின்னு போட்டு நம்ம பார்த்துக்கலாம். இந்த 3 மாதத்துக்கு மட்டும் நீங்கள் இந்த my Jio ஆப்பில் தான் போயிட்டு இது ஜியோவோட பேலன்ஸை பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்களோட சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி வீடியோஸை இன்னும் அதிகமாக பார்க்கணும்னா மேலும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கண்டிப்பாக அழுத்துங்க. ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கண்டிப்பாக அழுத்துங்க. Thank you வாட்சிங் ஃபார் வீடியோ.
கண்டிப்பாக மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்துங்க. மற்றும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.